ஆ, அதுல ஏதாவது அவங்க நன்மை இருந்தா செய்வாங்க, அதுல எதுவும் ஊழல் பண்ண முடியாதுல்ல.
ஐயா எடப்பாடி
முதல்ல முதலமைச்சராக இருக்கிற தன் கடமையை சரிவர செய்ய வேண்டும். மத்திய அரசாங்கம், மோடியுடைய அரசு, பாரதிய ஜனதா அரசு மிகப்பெரிய வரி சீர்திருத்தத்தை இந்த ஏழை எளிய மக்கள் பயனடைய வேண்டும் என்பதற்காக கொடுத்திருக்கிறது. அதை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டிய கடமை இந்த tamilnadu அரசுக்கு இருக்கிறது, முதலமைச்சருக்கு இருக்கிறது. இதற்கு முன்பாக மக்களிடம் எந்தெந்த பொருட்கள் வரி குறை வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, எது வரி குறைக்கப்பட்டிருக்கிறது, அது வரி ஏற்றிருக்கிறது இந்த இந்த முதலமைச்சர் செய்திருக்க வேண்டும். அதை செய்த தவறிவிட்டு மக்களை திசை திருப்பி மடைமாற்றிக் கொண்டிருக்கிறது, மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது.
வரியை போட்டது யாரு?
பித்தலாட்டம் அரசு பெய்து கொண்டிருக்கிறது.
அந்த வரியை யார் போட்டாங்க? இப்ப யார் அடி- கோரிக்கை அடிப்படையில குறைச்சாங்க?
பாரதிய ஜனதா அரசு, மத்திய அரசு, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பல்வேறு தடவை பல்வேறு கோரிக்கைகளை இந்த வரி விகிதத்தை சீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருக்கிறது. அதை பரிசீலனை செய்த பிரதமர் மோடி அவர்கள் இன்றைக்கு மிகப்பெரிய இந்தியாவுடைய சரித்திரத்திலே இந்த வரி சதவீதத்தை இன்றைக்கு கொண்டு வந்திருக்கிறார். இதனால் ஏழை எளிய மக்கள் அத்தியாவசிய பொருட்களுடைய அனைத்து வரிகளும் இன்றைக்கு குறைக்கப்பட்டிருக்கிறது. ஐந்து சதவீதத்துக்கு கொண்டு வந்திருக்கப்பட்டது. சில பொருட்களுடைய வரிகள் முற்றிலுமாக நீக்கப்பட்டிருக்கிறது. இதை மக்களிடம் எடுத்து சொல்வதற்கு வக்கு இல்லாத, துப்பு இல்லாத இந்த ஸ்டாலின் அரசு தேவையற்ற, வீணற்ற, கவர்ச்சிகரமான திட்டங்களை சொல்லி மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள.